Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வெளியே thumbnail பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இது எஸ்ஐக்கான ப்ரீ மாடல் டெஸ்ட் ஒன். ஆக்சுவலாக எஸ்ஐ தான் உங்களுடைய ஆசை கனவாக இருந்தால் அதற்கான அடித்தளத்தை இன்றே அமைத்திடுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ நீங்கள் வந்து எஸ்ஐ எக்ஸாம், நான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய ஒரு தேர்வில் ஒரு சார்பாய்வாளராக நான் பதவி ஏற்கணும், ஒரு சாய்பாளராக நான் பொறுப்பேற்கணும், இல்லை நான் அதில் செலக்ட் ஆகி உள்ள போகணும் அப்படின்ற ஒரு ஆசை கனவுகளோடு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எங்கள் பயிற்சி மையத்திலிருந்து இப்போதைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னு உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு கொஸ்டின் பேப்பர் தான் ரிலீஸ் பண்ண போகிறோம். அதுதான் எஸ்ஐக்கான pre model test one question paper. So அதுக்கு முன்னாடி எங்களுடைய இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து சின்ன சின்ன அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இருக்கு. ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்கான வகுப்புகள் எங்கள் பயிற்சி மையத்தில் துவங்கி மூணு பிரான்ச்சஸ்லுமே போயிட்டு இருக்கு. So both Vellore, Trichy and Virudhunagar எல்லா கேம்பஸஸ்லுமே போயிட்டு இருக்கு. ஸோ விருப்பம் உள்ள நபர்கள் அந்த கன்சர்ன் கான்டாக்ட் நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்கன்னா அதுக்கான டீடைல்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. மேலும் ஹிஸ்ட்ரிக்கான ப்ராக்டிஸ் செட் புக் வந்து நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ ஹிஸ்ட்ரிக்கான ப்ராக்டிஸ் செட் புக் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட four hundred rupees with courier சார்ஜஸோட இருக்கு. ஸோ இதுல three thousand five hundred plus கொஸ்டின்ஸும் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்றது மூலமா ஹிஸ்ட்ரி வந்து ஒரு முழுக்க தெளிவு அடைஞ்சிடுவீங்க. ஸோ ஹிஸ்ட்ரியில எந்த கொஸ்டின் நூக் அண்ட் கார்னர் எது கேட்டாலுமே ஈஸியாக அட்டன் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஓகேவா? ஸோ இப்போ இது வந்து ப்ரீ மாடல் டெஸ்ட். நாங்கள் ஜென்ரல் ஸ்டடிஸ் மட்டும் தான் வச்சிருக்கோம். உங்களுடைய ரெஸ்பான்சஸை பொறுத்து நாங்கள் உளவியல் தேர்வையும் வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுவோம். ஓகேவா? லேட்டர். ஓகேவா? ஸோ இதுல வந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வச்சிருக்கோம். டோட்டலாக எத்தனை கொஸ்டின்ஸ் வச்சிருக்கோம்? Fifty questions. So question paper வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி ஒரு டெஸ்ட் எழுத ஆரம்பிங்க. இப்போ வரையும் நீ உருப்படியாக படிச்சிருக்கியா இல்லையா அப்படின்றத செக் பண்றதுக்கு, ஏன்னா நோட்டிஃபிகேஷன் டிலே ஆகலாம், ஆனால் நீ எப்படி படிச்சுக்கிட்டு இருக்க, உன்னோட ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ இந்த கொஸ்டினை நீ அட்டன் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி அட்டன் பண்ணி பாரு. அட்டன் பண்ணி பார்த்துட்டு இதுல எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ற, இந்த அவுட் ஆஃப் ஃபிஃப்டிக்கு எவ்வளவு ஸ்கோர் பண்றன்றதை தெரிஞ்சுக்கோ. அப்பதான் நீ எந்த லெவல்ல இருக்குன்றது தெரியும். ஸோ கீழவே ஆன்சர் கீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ஐம்பது கொஸ்டினுக்கான ஆன்சர் கீ வந்து கீழவே கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வச்சு நீ எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன்ல இருக்க, அட் the stage நீ இன்னும் எப்படி டெவலப் பண்ணிக்கணும், நீ எப்படி இன்னும் இன்னும் மெருகேற்றி படிச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் நீ இன்னைக்கு பாயிண்ட்ல ரியலைஸ் பண்ணி இனி வரும் வாரங்களை எப்படி பயனுள்ள வகையில யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்றதுன்றதை பார்த்துட்டு நீ கரெக்டாக பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ கண்டிப்பா பண்ணுவீங்க, கண்டிப்பா பண்ணுங்க. ஏன்னா இதுக்கப்புறமும் டைமை வேஸ்ட் பண்ணீங்கன்னா காலம் போனால் மீண்டும் வராது. ஸோ அதனால வந்து இந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு ஒழுங்காக பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த தேர்வு வந்து கை கூடும், கை கூடி வகையும் அமையும். ஓகேவா? ஸோ பாருங்க, நல்லபடியாக பண்ணுவீங்கன்னு நம்புறேன். So all the very best. So இதுதான் எங்கள் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக நான் சொல்லிக்கிறோம். ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.